வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோட் இருக்குல்ல, நிஜமாவே சுவாரஸ்யமா இருந்தது. இங்க சில கண்டென்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா டம்ப் பண்ண மாதிரி இருந்தது. அதை சின்ன சில விஷயங்களை ட்ரிம் பண்ணியிருந்தா இன்னும் கிறிஸ்பா சூப்பராக இருந்திருக்கும். பட் இது ஸ்கிரிப்ட் கிடையாதுல்ல, அளவா வந்து கண்டென்ட்டை பேஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் புரியுது. அது கண்டென்ட்டு தான் மாட்டினா தொக்கா மாட்டுவாங்க அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி மாட்டுறாங்க போல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா குளிக்கிற அந்த பஞ்சாயத்து வருது. அதில் AURORA வந்து சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு போது, அது பஞ்சாயத்தெல்லாம் ஏன் வரல, எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்லாம் கூட யோசிச்சுட்டு இருந்தேன். இதோ வந்துருச்சு. அது ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும், அதை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஷ்யூ எல்லாம் அது இருக்க தான் செய்யணும்னு வச்சுங்களேன். அது வேற மாதிரியான ப்ரெஷரை வந்து பில்ட் பண்ணும். ஹோட்டல் டாஸ்க்லேயும் அந்த மாதிரி இஷ்யூலாம் இருந்தது இல்லை, அது எல்லா டாஸ்க்லையுமே இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இந்த சாம்பார் பிரச்சனை, சட்னி இல்லை, அது வந்து இங்கே ஏன் வைக்கல, கொஞ்சம் இருக்கு அதில் பவுலில், அதை எடுத்துகிட்டு போய் சிங்க்ல போட்டுருக்குறாங்க PARVATHY. இது எப்படி ஷேர் பண்ணுறது அப்படின்னு. நான் கொஞ்சம் இருந்தாலும் நாங்கள் வந்து நக்குவோமே சாப்பிடுவோமே, நக்கி சாப்பிடுவோமே, ரொம்ப இதுவாக இல்லை, நக்கி சாப்பிடுவோமே, அதை எப்படியாவது நாங்கள் ஃபுட்டுடைய கஷ்டத்தை சொல்கிறாங்களாம் அப்படின்னு. அவ்வளோ கஷ்டத்தை சொல்கிறவன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு போய் கொட்டுறான் எஃப்ஜே. அது அப்படியாப்பா சொல்வ, அங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் ஒருத்தர் கவனிக்கிறாங்க கூப்பிடுறாங்கன்னதும் பார்த்தீங்கன்னா அப்போதான் வாண்டடாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறது. வேஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறாரு, அவங்க கொஞ்சோண்டு வந்து எடுத்து அதில் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சிங்கில் போட்டாங்க, அதனால ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை PARVATHY handle பண்ணது வந்து ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணாங்கல்ல, ரொம்ப அமைதியாக, அப்படியாப்பா நான் புதுசாக வந்திருக்கேன், நான் லேர்ன் பண்ணிக்கிறேன்ப்பா, கற்றுக்கிறேன்ப்பா, இனிமேல் அது மாதிரி நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்ணாங்க. இப்படி ஹேண்டில் பண்ணுறதுனால PARVATHY வந்து ரொம்ப நல்ல டைப், இதில் ஃபுட்டில் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டாங்க அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. பட் அது தெரிஞ்சிருக்கு எப்படி என்ன சுச்சுவேஷனில் எந்த கண்டென்ட்ல எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல ஓவராக போவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற மாதிரி ரொம்ப போகாமல் கண்ட்ரோலாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் அண்டு இவர் திவாகர், இந்த பஞ்சாயத்து இருக்குல்ல, இதுடைய வருஷன் நடந்ததே வேற. லைவ்ல நம்ம ஆல்ரெடி அதை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி வந்து ரெண்டு பேரும் ஜாலியாக இவர் தள்ள அவர் தள்ள, இவர் பேச அவர் பேச, அப்படி வந்து ரொம்ப காமெடியாக ஃபன்னாக அதை வந்து முடிச்சு விட்டாங்க. அங்கே வந்து அவர் பேசினது பிரவீன் உன் சொந்தக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி ரீதியில் அட்டாக் பண்ணுறதுக்கு அவர் ட்ரை பண்ணார். அவர் திவாகர் வந்து கானா வினோத்தை. இப்போ வந்து கானா வினோத் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் இந்த விஷயம்லாம் எடுத்தது, தோசை மேட்ரு இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் இவர் விரட்டிட்டு போனார், ஃபுல்லாக இவர் தான் தள்ளி விட்டுருந்தாரு. கடைசியில் இப்போ பார்த்தோன்னா இவர் தள்ளுற மாதிரியும் அவர் தள்ளுற மாதிரியும் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு அதை வந்து ஒரு மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணி முடிச்சு விட்டாங்க. காமெடி தான் காமெடி தான் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது அப்போ ரியல்ல நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் அங்கங்கே அவர் ரெஜிஸ்டர் பண்றாரு. வினோத்தும் வந்து புலம்பிருக்கிறார்ல, இந்த ஆள் வந்து மேலே கீழேன்னு சொல்லிட்டு பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இதெல்லாம் எபிசோட்ல பார்க்கறதுக்கு நல்லா இருக்கலாம், பட் ஃபுல் டைம் லைவ்ல பார்க்கும்போது தான் தெரியும். அது இருக்க முடியாதுல்ல ஒரு கண்டஸ்டன்ட் கூட, இந்த மாதிரி ஆள் கூட எல்லாம். ஸோ திவாகரை வந்து எப்பயோ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும். பட் அது கண்டென்ட்டாக ஷார்ட் பண்ணும்போது ஏதோ ஒன்று ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. இப்போ அடுத்து டாஸ்க்கு, இப்போ பிக் பாஸ் வந்து கூப்பிட்றாரு, கழுவி நிறைய ஊத்துனாருன்னு வச்சுங்களேன் எல்லாரையும். என்னடா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபன்னுன்னா கத்துறீங்க, இந்த பக்கம் ஆர்குமெண்ட்னா அங்கேயும் கத்துறீங்க, முரண்னாலும் கத்துறீங்க, எல்லாத்துக்கும் கத்துறீங்க. ஃபன் டாஸ்க்குடா இது, ஜாலியாக எடுத்துகிட்டு போங்க. டாஸ்க்கை பற்றி படிக்கும்போது கேரக்டரை பற்றி சொல்லும்போது அவ்வளோ ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் டாஸ்க் பண்ணுறீங்க, சிரிப்பே வர மாட்டேங்குது அப்படின்லாம் கழுவி ஊத்துனாரு. அது சபரிக்கும் ஒரு வார்னிங்கை கொடுத்தாரு. இப்போ கேப்டனா எப்போ இருக்கணுமோ அப்போ தான் இருக்கணும் கேப்டனா. இங்கே பிரச்சனை வந்து என்ன, எந்த திசையில் போகிறது அப்படின்னு தெரியாமல் முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நீ தேவை. அது வரையும் பார்த்தீங்கன்னா நீ உன் ரோலை மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு கொட்டு. இந்த பக்கம் கானா வினோத்துக்கு சரியான ஒரு அட்வைஸு. சாண்டி அவர் மூலியமாக தான் இவர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. சாண்டி எவ்வளோ ஜாலியாக காமெடி அப்ரோச் பண்ணுவார். நீங்கள் எது கோவப்பட்டு அப்ரோச் பண்ணுறீங்க, கோவமெல்லாம் ஏன் பண்ணுறீங்க, ஏன் கோவப்படுறீங்க? உங்கள் ஸ்டைலில் உங்களுக்குன்னு ஒரு யூனிக்காக இருக்குல்ல, சட்டையராக சில விஷயங்கள் காமெடி பண்ணுறது, அப்படியே அப்ரோச் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல இவர் உடஞ்சி அழுதுட்டாரு. அந்த பக்கம் திவாகரது பதவியை பறிச்சிட்டாரு, இந்த பக்கம் கானா வினோத் பதவியை பறிச்சிட்டாரு. PARVATHY புது ராணி, அந்த பக்கம் விக்கல்ஸ் ராயன் அவர் வந்து புது ராஜா. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக தான் கொடுத்துருக்குறேன். ஏற்கனவே இருந்தவங்க மொக்கையா பண்ணாங்க அப்படின்லாம் நான் சொல்ல, இவங்களை போட்டால் இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னாரு. பண்ணாங்க. முன்னாடி இருந்தவங்களை விட ஓரளவுக்கு இன்னைக்கு பிக் பாஸ் அவளை கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமா கண்டென்ட் வருது கொஞ்சம் கரெக்டா. ஸோ இப்போ வந்து வராங்க PARVATHY. அவங்க வந்து அவங்க வரும்போதே பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் வந்து அவர் எல்லாரும் என்னை தவிர அவரை தவிர எல்லாரும் எழுந்து வணக்கம் சொல்லுங்க எதிர்நாட்டுக்கு அப்படின்லாம் சொல்ல எல்லாரும் விஷ் பண்றாங்க. PARVATHY வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருமைகள்லாம் வந்து சொல்ல சொல்றாங்க. இதுல இவர் தர்பீஸ் வந்தார்ல, தர்பீஸை வந்து வச்சு செஞ்சு விட்டாரு கானா வினோத் அப்படின்னு தான் சொல்லணும். லைவ்ல பார்க்கும்போதும் சரி இப்போவும் சரி எபிசோட்லையும் அது லைட்டா வந்தது. என்ன இங்க வந்து யமதர்ம சிலை போட்டோவை வந்து என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னது. அப்புறம் அலாவுதீன் அந்த அற்புத விளக்கை யாரா சொன்னது, பூதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னது. இந்த மாதிரி வந்து போட்டு தாளிச்சு விட்டாரு. இந்த பக்கம் ஆல்ரெடி காலையில அந்த சண்டை ஓடி பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்பயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து தோசைன்னு சொல்ல இவர் வந்து தீஞ்ச சட்டி கருவாயா கரிமண்டையா அப்படின்லாம் வந்து வார்த்தையை விட்டுருந்தா. அப்படி இப்படி வந்து இவர் எல்லாத்தையும் பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பண்ணிடுறா. அப்படி காமெடியே வரமாட்டேங்குது திவாகர்கிட்ட சுத்தமா. திவாகரை வச்சு மற்றவங்க காமெடி பண்ணலாம், திவாகரால காமெடி பண்ணவே முடியாது. அது கடுப்பு வேணா ஏத்தலாம், அதுதான் நடிப்பு அரக்கன். ஸோ இவர் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காமெடி பண்றாரு. அந்த கொக்கியை கொஞ்சம் மாட்டி விட சொல்லுங்க பேசுறதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு அங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ரியாக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு ரியாக்ஷன் கொடுக்க சொல்லும் போது அந்த எபிசோடையும் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டாங்க இங்க கானா வினோத் அண்ட் டீம் அப்படின்னு சொல்லலாம். அதுல திவாகரை சிரிக்க போது நல்லா சிரிப்பாரு உங்களுடைய ஆட்சியை பார்த்து அப்படின்னு சொல்லும் போது அவர் சிரிக்க, அவர் வந்து எங்கேயே செல்லும் இந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணுது. கனி வந்து ரொம்ப அன்பானவங்கன்னு சொல்லும் போது சின்ன தாயவள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங் பண்ணது எல்லாமே சூப்பராக இருந்தது. அது கிரியேட்டிவாகவும் இருந்தது, ஃபன்னாக இருந்தது அது. இப்போ அப்புறம் யார் இவங்க வேணான்னு நினைக்கிறேன். ஆச்சரியப்படுமான்னா குளிர் வந்து நடுங்கிற மாதிரி நடுங்கிறது கூட ஓகேங்க. அவங்களாம் ஒரு இந்த வாய்ஸ்லாம் சவுண்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விக்ரம் படத்துல வருமே மாயாவை காட்டும் போது அந்த மாதிரி சவுண்ட்லாம் வேற வந்துட்டு இருக்காங்க. என்னம்மா குளிர் ஜரமா அப்படின்லாம் சொல்லிட்டு கலாச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சுபிக்ஷா வந்து கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க கோவம்லாம் படல. எனக்கு எங்க கோவம் வருதுன்னா, இந்த PARVATHIக்கு முதல்ல இந்த டாஸ்க்ல மட்டும் இல்லை, நார்மலா பேசுறதுக்கே தமிழை சொல்லி கொடுங்க. அவங்க அம்மா என்னடான்னா வந்து அக்னி குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் கவிதையோடலாம் எடுத்துட்டு போய் கனெக்ட் பண்ணாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆமோதிக்கிறேனுக்கு அர்த்தம் தெரியல. வக்கரம் வக்கரம் வந்து வன்மம் வேற வக்கரம் வேற. வன்மத்தோட வன்மமா பாரு கோவமா பாரு அப்படின்னா கூட ஓகே. வக்கரமா பாருன்னா அது வக்கர புத்திங்கிறது வேற, கேவலமான புத்தி இல்ல. அந்த வக்கரமா வந்து இந்த கையில I'm horny அப்படின்லாம் எழுதினார்ல, அதுதான் வக்கரத்துல வரும் PARVATHY. இவங்க என்னடான்னா வந்து வன்மத்துக்கு யூஸ் பண்றதுக்கு வக்கரம் வக்கரம் ஏற்கனவே வக்கரம் விக்ரம் அப்படின்லாம் வந்து பாட்டு பாட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா வக்கரமா பாரு அப்படின்றாங்க. அது வக்கரம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து விக்கல் சொல்றாரு. ஆனாலும் இவங்களுக்கு புரியல. ஸோ முதல்ல இவங்களுக்கு தமிழ் கிளாஸ் எடுங்க, நார்மலாகவே தமிழ் பேச கிளாஸ் எடுங்க அப்படின்னு தான் PARVATHIக்கு சொல்ல வேண்டியிருக்கு. பஞ்சாயத்து அப்படின்னு வந்து அப்புறம் முக்கியமாக எக்ஸ் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் வந்து பாட்டு பண்ணார்ல, அந்த பாட்டு ஃபுல்லாக கேளுங்க. அந்த வீடியோ கிடைச்சா நிஜமாவே சூப்பரா செஞ்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு அடி மேல அடி, அடி மேல அடி, அடி மேல அடி. காலையில கானா வினோத்துக்கிட்ட மொக்க வாங்கினாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து பதவியை பறிச்சாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்தா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வச்சு செய்கிறாங்க ஆப்போசிட் டீம்ல, இவர் கவுண்டர் வரல. இது எல்லாத்துக்கும் மேல இவங்க வந்து ஒரு கவுண்டர் போறேன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டா அங்க AURORA வந்து அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா இவர் பொங்கிட்டாரு. ஏ என்ன உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, அவன் வந்து என்னை வந்து பாடி ஷேம் பண்றான், அப்பெல்லாம் அமைதியா இருக்கிறேன், நான் பதிலுக்கு பண்றேன், நான் பண்ணக்கூடாதா அப்படின்லாம் வந்து அங்க கோவப்பட்டாப்படி. இப்போ அதை ஒரு கம்ப்ளைண்டா எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வருவாங்கல்ல, அது வந்து எங்க யார் மூலியமா வரும்? ராஜமாதா மூலியமா தான் வரும். ராஜமாதா கனி அவங்க வந்து ராணி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம மற்ற நாட்டு முன்னாடி வந்து நம்ம ராணியை வந்து அசிங்கமா ட்ரீட் பண்ணிட்டாரு, ரொம்ப வந்து தப்பா, அதாவது மரியாதை இல்லாம ட்ரீட் பண்ணிட்டாரு நம்ம அமைச்சர், அவருக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னும் போது மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் PARVATHY ஒத்துக்கல இதுக்கு. PARVATHY என்ன சொல்றாங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்டை வைக்கும் போது எதிரில் இருக்கவங்க வந்து பாடி ஷேம் பண்ணாங்கல்ல, அதை ஏன் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, நீங்க அங்கதானே போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு PARVATHY திவாகருக்கு தான் முட்டு கொடுக்க வர்றாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு புரிய வச்சிருக்காங்க போல இருக்கு. இல்லம்மா இங்க வந்து ஒரு ஹைரார்கியை மெயின்டைன் பண்ண சொல்லி காலையிலே பிக் பாஸ் கழுவி ஊத்துனார்ல, இங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன மரியாதையோ அந்த மரியாதைப்படி தான் முறைப்படி தான் நடக்கணும், அப்படிதான் பேசணும், என்ன முரணா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அப்படிதான் அணுகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு பிக் பாஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது திவாகர் பண்ணது வந்து தப்பு, அதுக்கு மன்னிப்பு கேட்கணுமான்னா கேட்கணும். ஸோ கேளுங்க அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு அந்த கோவம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் ஆயிட்டு வந்துச்சா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு இதெல்லாம் கேட்க முடியாது சொல்லிட்டு தூக்கி அடிச்சுட்டு இந்த ப்ராப்பர்ட்டி மைக்கு வேற தூக்கி அடிச்சிருக்காருங்க அந்த கோவத்துல. அதுக்கப்புறமா எடுத்துக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டு அவர் பாட்டுன்னு போறாரு.
போறவர் அப்படியே போயிடலாம். இங்க வந்து எங்க கனியை வந்து கோழி முட்டி விடுறாங்க இவங்க கனி அப்படின்னு சொல்லிட்டு கனியை பத்தி சொல்ல, அப்புறம் கிச்சன்ல ரொம்ப நாள் வச்சு நீங்க எஸ்கேப் ஆக முடியாதுங்க கிச்சன்லாம் வச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா திவாகர் எப்ப அதை சொல்றாரு, இவருக்கு எதிராக சொன்னதா சதி பண்ணதா நினைச்சுக்கிட்டு அப்படி சொல்றா அப்படி அவரு. நான் கிச்சன்ல இவருக்கு அலிகேஷன் வச்சுட்டே இருக்காரு. ஆனா இவருக்கு மட்டும் தான் நல்லா சாப்பிட்றாரு போல இருக்கு. தொடர்ந்து முதல் வாரத்துல இருந்து குற்றச்சாட்டை சொல்றாரு. ஆனா எப்ப கேட்டாலும் யாரை கேட்டாலும் சொல்றாங்க எக்ஸ்ட்ரா தோசை இவருக்கு கொடுக்குறாரு. அதை தான் வினோத் கலாச்சிருந்தாரு, அதை தான் எஃப்ஜே அவன் கோவப்படும் போது பேசிட்டு இருந்தான். இல்லை அப்ப அதுக்கப்புறமா கண்ணி பேசும்போது அவர் சொல்றாங்க எக்ஸ்ட்ரா வந்து நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், நீங்க நல்லா சாப்பிட்றீங்கன்னு. அப்படி நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு ஏன்டா வந்து அவங்கள குறை சொல்லிட்டு இருக்கிற, அது ரொம்ப தப்பா இருக்குல்ல. இப்போ ஃபீல் பண்ணி நிஜமாவே ஃபீல் பண்ணிட்டு சாப்பிடாம போறவங்க கூட அமைதியா போயிடுவான் போல இருக்கு. இவன் எல்லாத்தையும் நல்லா வந்து வயிறு முட்டை எக்ஸ்ட்ராவே சாப்பிட்டுட்டு இந்த ஆளு இஷ்டத்துக்கும் வந்து குறை குறையா சொல்லிட்டு இருக்கா. அப்படி AURORAவை பத்தி அவர் பேசுனது ரொம்ப ஓவரா தான் இருந்துச்சு. நீங்க வந்து நீ சும்மா உட்காந்துட்டு இருக்கிற, சும்மா உட்காந்துட்டு சம்பளம் வாங்குற அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆமா நீங்க மட்டும் செஞ்சு கீழ்ச்சிட்டீங்க தீட்டிட்டீங்க அப்படின்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து அடுத்து கட் பண்ணா இவர் வெளியே வந்துடுறாரு, நான் டாஸ்க்ல இல்லைன்னு சொல்லிட்டு. சாண்ட்ரா வந்து அப்ப சொல்றாங்க, இங்க அந்த டேப் ஒன்று கொடுத்தாரு பிக் பாஸ், டேப் போட்டு ஜெயிலில் போட சொல்லி ரூல் பிரேக் பண்ணா, அதுக்கு வரும்போது வந்து நான் கேம்லேயே இல்லை அப்படிங்கிறாரு. சரி, இவர் போனதுக்கு அப்புறமா ஒரு பிளே ஒன்று நடக்கணும் இல்லைங்க. ஸோ நடந்ததை பத்தி அவங்க பேசுறாங்க. இப்ப திரும்ப வந்துடுறாரு இவர், என்னை பத்தி ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னுமே பொங்க அதை பொறுத்துட்டு இருக்க முடியாதடா அப்படின்னு சொல்லிட்டு கனி பொங்கிட்டாங்க அங்க வந்து. அதுக்கப்புறமா என்னை பத்தி ஏன் பேசுற, உன்னை நான் மரியாதை குறைவா ஏதாவது பேசியிருக்கேனா, ஏதாவது பண்ணியிருக்கேனா, எதுவும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் என்னை பத்தி பேசுற, நான் டாஸ்க்ல என்ன பண்ணமோ அதானே பண்ண, நான் டாஸ்க்ல அவங்க பண்ணது ரொம்ப கரெக்ட், அதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் மாதிரி பேசுற, இனிமே என்னை பத்தி இந்த மாதிரி தப்பாலாம் பேசுறதுக்கு அருகதை இல்லை, மரியாதையா இருக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. உடனே இவர் பிடிச்சிட்டாரு, மரியாதை கெட்டுரும் அப்படின்னு. மரியாதை கெட்டுருமா, எங்க கெட்டு பார்க்கலாம் கெட்டு பார்க்கலாம் கெட்டு பார்க்கலாம் கெட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனி கோவப்பட்டது. ஃபர்ஸ்ட் டைம் PARVATHY கிட்ட கோவப்படும் போது காமெடியா தெரிஞ்சாங்க. இப்ப கோவப்பட்டது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சரியான இடம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படிதான் ஹேண்டில் பண்ணும் அந்த தர்பீஸை. ஸோ போட்டு பொழந்தாங்க. அதுக்கப்புறம் தர்பீஸ் வந்து சொல்லுது நைட் என்னை பத்தி பொருணை பேசுறாங்கன்னு. இவர் தன்னை பெரிய ஸ்டாரா தான் நினைச்சிட்டு இருக்காரு. இவரை பத்தி புரணை பேசுறாங்களாமா, புரணை பேசுறாங்க, என்ன பேசுறாங்கன்னு சொல்லணும்ல, அதை கேட்குறாங்க, சொல்லவே மாட்டேங்குது கடைசி வரை. ஸோ எதுவுமே தெரில அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேசியிருப்பாங்கல்ல, இப்போ இந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேட்சா இருக்கிறாங்கன்னா இந்த கேங்ல இருக்கும் அந்த கேங்கை பத்தி பேசுவாங்க, அந்த கேங்ல இருக்கும் இந்த கேங்கை பத்தி பேசுவாங்க. இவர் பேசவே இல்லையா? PARVATHY கூட போயிட்டு ஒரு ஒரு சோஃபாலையும் வெளியே போய் உட்காந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கேம் தானே ஆரம்பத்துலேருந்து எத்தனை முறை பார்த்துருக்குறோம், ப்ரொமோ எத்தனை ப்ரொமோ வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களும் இதை சொல்லலாம்ல, எங்களை பத்தி நீங்க கூட தான் பொருணை பேசுறீங்க அப்படின்னு. இந்த ஆள் எல்லா தப்பும் பண்றான் பாருங்களேன். கானா வினோத்தை தீச்சட்டி மண்டையான்றான், கருவாயான்றான், கரிச்சட்டிங்கிறான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கேஸ் எழுதும்போது என்ன பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்க, என்ன பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்கன்றான். டேய் நீ பண்றது என்னடா அப்ப?
அப்புறம் இதே போல என்னை பத்தி அங்க புரணி பேசுறாங்கன்றான், இவன் புரணி பேசிட்டே திரியிறான் ஃபுல்லா, எல்லாத்தையும் பண்றான். ஆனா கேஸ் எழுதும்போது வந்து இது மாதிரி அவங்க பண்றாங்க அவங்க பண்றாங்க அப்படின்றான். ஸோ ரொம்ப மோசமா இருக்கு. இது வந்து இந்த பீஸை தர்பூசணியை வந்து எக்ஸ்ட்ராவே ஜூஸ் போடணும், புழியணும் பிஜேஎஸ் வந்து. ஸோ இங்கே தொக்கா ஒரு சிக்கினாரா. அதுக்கப்புறம் PARVATHY வந்து கூல் பண்றாங்க, எனக்கு நீ விட்டு கொடுக்கணும், உனக்கு நான் விட்டு கொடுக்கணும், இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் நிற்கணும், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரையும் காலி பண்ணிருவாங்க, அந்த குரூப்பை எதிர்த்து நம்ம விளையாடணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் சரி, மன்னிப்பு கேள்றாருன்னா மன்னிப்பு கேட்க மாட்டாராம் இப்போ அவரு ஒரு கட்டத்துல. அதுக்கப்புறமா நாட்டாம வராரு சபரி, அவர் வந்து பஞ்சாயத்து பண்றாரு. அப்ப கனியக்கா சொல்றாங்க, நான் ஏதாவது பார்ஷியாலிட்டி பார்த்துருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அங்க சொல்ல மாட்டாருன்னு நமக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா இதே திவாகர் நம்ம நேத்தோ முந்தினால பார்த்தோம், ரம்யாவை பத்தி பேசும்போது PARVATHY கூட உட்காந்துட்டு அந்த சோஃபால இவங்க சொல்றாங்கல்ல புரணி பேசுறாங்க, தப்பா ரெஜிஸ்டர் பண்றாங்கன்னு, அதை அவர் அதை பண்ணும்போது இவங்க பண்ணும்போது அப்போ வந்து ரம்யா தான் வந்து பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க, கனியக்கா கூட பரவாயில்ல சாப்பாடு விஷயத்துல அப்படின்னு இவரே சொல்லியிருக்கிறார் அப்படி தனியா. அதாவது குறை சொல்லும் போதே இப்படி சொல்றாருன்னா அப்ப அவங்க கரெக்டாக தான் இருந்திருக்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க, ஹைட் பண்ணி சாப்பிட்றது அது யாருன்னு சொல்லிட்டு கடைசியில வந்துச்சு இல்ல, அதுக்கப்புறமா வருவோம். ஸோ இதை வந்து எல்லாருமே பண்றாங்க. இந்த மாதிரி சாப்பாட்டுல இவரு அப்பவே அலிகேஷனை வைக்கல, குற்றச்சாட்டை சொல்ல, அதை வந்து கனி இங்க வந்து சொல்றாங்க, நான் கஷ்டப்பட்டு நிக்கிறேன் வழியில வந்து கேட்குறாரு எக்ஸ்ட்ரா, அப்பயும் அவருக்கு செஞ்சு கொடுத்தேன்னா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி அக்கா கிட்ட தானே மன்னிப்பு கேட்குறேன் சபரி, நான் கேட்குறேன் சபரி அப்படின்லாம் சொல்லிருக்கா. அப்படி AURORA கிட்ட மன்னிப்பு கேள்றான்னா அங்க மட்டும் கேட்க மாட்டேன் அப்படியா. இங்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கானா வினோத்தோட கொடுத்து கிவ் அண்ட் டேக் பாலிசியில நீங்க காமெடி பண்ணுங்க, சூப்பரா ஹிட் ஆகுதுன்னு சொல்றாங்க, நிறைய பேர் சொல்லிட்டாங்க, விஜய் சேதுபதியும் சொல்லிட்டாரு. ஆனாலும் இது கேட்க மாட்டேங்குது. உண்மையிலே இங்க எங்க கிவ் அண்ட் டேக் இருக்குன்னா PARVATHYக்கும் திவாகருக்கும் தான் இருக்குது. ஒரு எப்பெல்லாம் இந்த ஆள் எக்ஸ்போஸ் ஆக வர்றானோ அப்பெல்லாம் PARVATHY வந்து ஒரு மாதிரி கவர் அப் பண்றாங்க. அதே போல PARVATHYக்கு இந்த ஆள் பண்றானா இல்ல, PARVATHYக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க, அதனால ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அதனால பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ PARVATHYயும் இந்த இடத்துல ரொம்ப எக்ஸ்போஸ் ஆனாங்க, கிளைமேக்ஸ்லயும் சரி, அடுத்து சொல்லலாம் அதை பத்தி. ஸோ இப்படியா இது முடியுது. அடுத்து ஒரு ஃபன் டாஸ்க் வைக்கிறாங்க. ஃபன் டாஸ்க்ல வந்து இவங்க ரெண்டாவது முறை போனாங்கல்ல அந்த தர்பீஸு அந்த ஃப்ளாகை ஒழிச்சு வைக்கிறதுக்கு, அப்பயே இவர் ஏதோ தேடிட்டு இருந்த மாதிரி இருந்தது எஃப்ஜே. ஸோ அப்பவே கண்டுபிடிச்சிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு அது பார்க்கணும். அந்த மாதிரியும் சில விஷயங்களை பார்க்க முடியுது. இதுல என்னன்னா, வியனா போயிட்டு ஆப்போசிட் கொடி எங்க மறைச்சு வச்சிருக்கிறாங்களோ அதை இவங்க கொடியை ஆப்போசிட் மறைச்சு வச்சிருக்காங்களோ எங்க வச்சிருக்கிறாங்களோ அப்ப கண்டுபிடிமான்னா இவங்க ஆளுங்க மறைச்சு வச்ச கொடியே எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. அந்த அம்மா என்ன ஒரு அறிவு, எடுத்துட்டு வர்றாங்க. இப்ப ஆப்போசிட் டீம் வந்து கேக்குறாங்க, அதை குடும்பம் அதை நாங்க தான் எடுத்துட்டு போகணும்னு கேட்டா, கெமியும் இங்க ரம்யா வந்து கேட்டா, நீங்க நான் ஒண்ணு கொடுக்கணும்னா நீங்க எங்களுக்கு ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்றாங்க. இது என்ன லாஜிக், இது எப்படி கொடுப்பாங்க அந்த மாதிரி?
இதுல வந்து எழுதுனேன்னா அதான் ஃபுல்லா மேல் மாடி காலி போல இருக்கு. அந்த கிரிஞ்சை வச்சுக்கிட்டு உள்ள எவ்வளோ வன்மம், பித்தலாட்டம், அப்புறம் ஃபோர்ஜரி, 420 இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் எழுதலாம் போல இருக்குது. பிராண்ட் பண்றது, ஃபேக் அலிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த கிரிஞ்சு சிரிப்பு, கொஞ்சம் பேசுற மாதிரி வாழைப்பழம் அப்படின்லாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கவர் அப் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. பட் இனிமே கவர் அப் பண்ண முடியாது, எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை ஒத்துக்கிட்டு இருக்கவே தேவையில்ல. இதுல வேற வந்து கொடுத்து வாங்கி கடைசியில தர்பீஸ் சாம்ராஜ்யம் அதுல ஜெயிக்குது, வின் பண்ணிட்டாங்க. ஸோ முடிஞ்சிச்சு இல்லை டாஸ்க் அப்படின்னு பார்த்தா, அப்புறம் கனி அக்கா வந்து அங்கே ரம்யா கனி அக்கா பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ சபரி வராரு, அவங்க ஏஞ்சி போறாங்க வேகமா. எங்கடான்னு பார்த்தா அழுறாங்க போயிட்டு பாத்ரூம் ஏரியால அங்கே இருக்குல்ல, அதாவது பாத்ரூம் ஏரியாவுக்கு முன்னாடி ஒரு ஏரியா ஸ்பேஸ் இருக்கும்ல, அந்த இடத்துல அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க. அப்புறம் சமாதானப்படுத்த இவர் போறாரு, என்ன பண்றது தெரியாம முடிக்கிறாரு. நான் வீட்டுக்கு போறேன், என் வீட்டு ஞாபகம் வருது, வீட்டுக்கு போறேன்னு சொல்ல வீட்டு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இப்போதான் ஓரளவுக்கு கனியக்கா வந்து இந்த தர்பீஸ் இந்த மாதிரி பண்ணதுனால கனியக்கா நம்ம பெருசாக இதில் விமர்சிக்க விரும்பலை. அவங்க ஓகே, அவங்க பண்ணதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் ஆட்கள்லாம் வர நான் அழுலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சமாளிச்சுட்டு அவங்க போகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் சாண்ட்ரா ஒரு சூப்பரான விஷயம் பண்ணாங்க. அவங்க வந்து விஜய் பேசிட்டாரு, திவாகர் கானா வினோத் ஒன்னா காமெடி பண்ணுங்க ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அது நடக்கல. எப்போ சொன்னாரோ அதுக்கப்புறம் தான் அந்த தர்பீஸ் வந்து இந்த மாதிரி ஓவரா பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியங்காலேருந்து மஞ்சரி தீபக்லாம் வந்தாங்களா, அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்பயும் அது கேட்கல. அப்பதான் வந்து கானா வினோத் வந்து விக்கல்ஸ் கிட்ட வெளியே உட்காந்து புலம்பிட்டு இருந்தது. இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் அவங்க வந்து சொல்றாங்க, அப்பயும் இருந்தாலும் கேட்க மாட்டாரு, மேலே கீழேன்னு பாக்குறாரு. ஒரு கலைஞன் இப்படி பார்க்கலாமா, ஒரு மனுஷனே இப்படி பார்க்க கூடாது இல்ல, மனுஷனாவே இருக்க முடியாதுல்ல இப்படி பாக்குறவங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இது திருந்தவே இல்லை சார். இது மாதிரி கொடுத்து வாங்கி காமெடி பண்ணா சூப்பரா வரும்ல சார், ரெண்டு பேருமே ஹிட் ஆகலாம்ல சார், இது பெரிய வாய்ப்பு இல்லை சார், விட்டுறக்கூடாதுல்ல சார் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனாலும் இது கேட்கவே இல்லை. இப்போ வரையும் அப்படி தானே தெரிஞ்சிட்டு இருக்கு. இதுல கடைசியா இவங்கெல்லாம் ட்ரை பண்ணி முடியாத ஒரு விஷயத்த கரெக்டா சாண்ட்ரா பிடிச்சாங்க. ஸோ சாண்ட்ரா இங்கேதான் நம்பிக்கைக்குரிய ஆளா மறுபடியும் வர்றாங்க மனசுல. ஏற்கனவே அந்த சீக்ரெட் டாஸ்க்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்க தர்பீஸ் கிட்ட சொன்னா நடக்காது, அது கேட்காது, அது ஏறாது, அது மண்டையில உரைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கனியக்கா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்களே அந்த மாதிரி தான் சொல்லணும். ஸோ கானா வினோத் கிட்ட வராங்க. வந்து இந்த மாதிரி பாடி ஷேமிங் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றீங்க, சட்டையரா ஃபன் பண்ணுங்க, உங்க காமெடி அவ்வளோ ஹிட்டு வெளியில, அந்த ஆள் வந்து தன்னை ஹீரோவா நினைச்சிட்டு இருக்காரு, நீங்களும் அப்படியே அவரை ட்ரீட் பண்ணுங்க, ஹீரோவாவே ட்ரீட் பண்ணுங்க. அவரை வந்து நீங்க அப்படியே தாழ்த்துற மாதிரி அவர் நினைச்சுக்கிறாருல அப்படி நினைக்க விடாதீங்க, அவர் பயங்கரமா பாராட்டி தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் பேசுறாங்க. நடுவுல வந்து அப்படி பாருங்க இந்த விக்கல்ஸ், இது விக்கல்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் சாண்ட்ரா கரெக்டா சொல்ல வந்ததை சொல்ல விடாம இது வேற மாதிரி நீங்க இதை எப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்றாங்க இந்த டாஸ்க்ல மட்டும் அப்படின்றாரு. இந்த டாஸ்க் இல்லை, எல்லா டாஸ்க்குமே டாஸ்க் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படி கொடுத்து வாங்குங்க, ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அது என்ன இந்த டாஸ்க்ல? இதுல விக்கல்ஸ் ஒரு இடத்துல சொல்லுது, அந்த இடத்துல பேசும்போது நம்மள மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது அவரு அப்படின்றாரு. அப்படி என்ன நீங்க பெரிய ஆர்டிஸ்ட் அறுத்து தள்ளிட்டீங்க விக்ரம் அப்படின்னு தான் கேட்கணும். எப்படி அங்க போயிட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்களே ஒரு ஒரு டாஸ்க்லயும், அதுவா? இல்லைன்னா ஓகே பாரு thank you பாரு அப்படின்னு கத்துனீங்களே அதுவா? எது பர்ஃபார்மன்ஸு? வாட்டர் மேலனோட ஒப்பிடும் போது எல்லாருமே கலைஞர்கள் தான் வச்சுங்களேன். இது ஒரு டுபாகோர் கலைஞன் அப்படிங்கிறதுனால மற்ற எல்லாருமே கலைஞர்கள் தான். அதை வந்து இங்க சொல்றாரு, நம்மள மாதிரி அளவுக்கெல்லாம் அவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வினோத்துக்கு சாண்ட்ரா கொடுக்குற அட்வைஸ் சரியா போக விடாம இவருக்கும் ஒரு வெறுப்பு இருக்குல்ல, அந்த பக்கம் ஹிட் ஆகுது, இந்த ஆள் வந்து என்டர்டைன்மெண்ட்ல பயங்கரமா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்டர்டைன்மெண்ட் மேனேஜர் போஸ்ட் கொடுக்குறாங்க. என்னென்னவோ கொடுத்து பார்த்தாங்க, பெரிய ஸ்பேஸ் கொடுத்தாங்க. விஜேஎஸ் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா தனி மரியாதை எல்லாம் கொடுத்தாரு விக்ரம்க்கு. ஆனா ஒன்றும் அங்கே நடக்கல. வினோத் அவர் யாரும் கண்டுக்கவே இல்லை. அந்த காமெடி தானே இயல்பா ஒர்க் அவுட் ஆச்சு, ஒர்க் அவுட் ஆகுது இல்லை. அந்த பொறாமை இவருக்குள்ளும் இருக்குது, அது தெரியுது இங்க. இப்போ கட் பண்ணா வந்து மறுபடியும் கிச்சன்ல பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரோ ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா திடீர்னு கம்ருதன் அரோரா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க வெளியில. அங்க வந்து நைட்டு அங்க வந்து அவர் சொல்றாரு, இந்த PARVATHY இருக்கே ரொம்ப கேவலமா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அடா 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 ராஜா வா, ராஜா வா வா, நீ வருவன்னு தெரியுமே எங்களுக்கு, நீ வரணும், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல 2 வாரம் கூட தாங்காது இவங்க 2 பேரும் ஒன்னா இருக்கிறது, அப்புறம் பிரிஞ்சுட்டாங்கன்னா இப்ப PARVATHY ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து நான் முன்னாடி நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் வந்து பேசுற வாயை விடுற இந்த கம்ருதன் திடீர்னு இன்னும் ஒரு வாரமோ 2 வாரத்திலேயே பாத்தீங்கன்னா பிரிஞ்சிருவாங்க இவங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேருமே மாத்தி மாத்தி குறை சொல்லிப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, ஏற்கனவே அந்த ஸ்கிரிப்டை பார்த்தோம்ல. அதுக்கப்புறம் தானே மறுபடியும் பிரிஞ்சு குறை சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் தானே இப்போ சேர்ந்தாங்க, திரும்ப பிரிவாங்க பாருங்க அப்படின்னு சொன்னோமா, இந்த மறுபடியும் பாருங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் வந்து தனியா AURORA கூட உட்காந்துட்டு இருக்கா, அப்படி AURORAவை கரெக்ட் பண்றதுக்கு இதை பண்றியாப்பா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்தா PARVATHY அங்கேருந்து வராங்க. வந்த உடனே நீ என்ன அவ்வளோ பெரிய நியாயமா நேர்மையா, நான் வந்து அந்த நெய் எடுத்ததை வந்து போட்டு கொடுக்குறேன் போட்டு கொடுக்குறேன். அவங்க PARVATHY இல்லடா எல்லாருக்கும் வரணும் இல்லடா, தப்புன்னா அதை கேட்கணும்லடா, நான் அந்த டீம்லடான்னு சொல்லுவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அங்கதான் தப்பு. அதை சொல்ல மாட்டாங்க PARVATHY. PARVATHY என்ன சொல்றாங்கன்னா, ஆள் பார்த்துட்டாங்கடா அதனால தானே நான் போட்டு கொடுக்க வேண்டியதா போச்சு, பார்க்கலன்னா போட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ இவங்க வந்து கனி அன்பு கேங்கு அவங்க பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க, சாப்பாடு வரையும் பண்றாங்க அப்படின்னு சொல்றவங்க இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவங்களும் அதானே பண்ணிட்டு இருக்கிறாங்க PARVATHYயும் கம்ருதனும். இதுல வேற அவர் பொங்குறாரு, தப்பு பண்ணிட்டு ஒரு பொங்கல் வேற வைக்கிறாரு அவரு. அவர் அப்படியே ரொம்ப நியாயமானவன், மற்ற விஷயங்கள்லாம் பேசும்போது ரொம்ப நியாயமானவன் மாதிரி அப்படியே கேள்வி கேட்கறது. இப்ப காலையில நடந்த பஞ்சாயத்துல கூட பாத்தீங்கன்னா வியனா வெர்சஸ் வினோத் ஆல்ரெடி என்ன பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த பஞ்சாயத்துலையும் பாத்தீங்கன்னா வியனா வந்து இவர் கேள்வி கேட்கிறாரு கம்ருதன், நீ ஏன் வந்து கேமரால போய் பதிவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. டேய் நீ கூட தான்டா கூட உட்காந்து ஒரு ஒரு இடத்துல PARVATHY கூட உட்காரும் போதும் சரி, இந்த வியனா கூட உட்காரும் போதும் சரி, வினோத் வந்து ரவுடி மாதிரி வந்தான்னு சொன்னது. அப்புறம் சாப்பிடும் போது அந்த கிச்சன் ஏரியா சுற்றி சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து நீ என்ன கொலை கூட பண்றப்பா, நீ ரவுடிப்பா அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் பண்ணது கம்ருதன். இவங்க வந்து அவர் பேட் வேர்ட்ஸ் பேசுறாரு, பிக் பாஸ் வார்ன் பண்ணுங்க பிக் பாஸ், என்னால இருக்க முடியல ஊ அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை கழட்டு போனாங்கல்ல, அதை வந்து குற்றம்னு சொல்றாரு. அது குற்றம் தான். ஆனா நீ சொல்லாமா தம்பி அதை? கம்ருதுன்னு கம்ரு முறுக்கு இவர் சொல்லாமா அதை? இவர் எடிட்ஸ் வேற போட்டுருக்குங்க இன்னும் எல்லாம். இந்த பேமெண்ட் பேக்கேஜ் சின்ன சின்னதா 10 செகண்ட் கூட தாண்டாது. உடனே பாருங்க சரியா கேள்வி கேட்டாரு, பாருங்க சரியா வந்து நின்ட்டாரு PARVATHYக்காகன்னு. இந்த திருட்டுத்தனம், இந்த திருட்டு வேலை பார்த்துட்டு இவர் எப்பவுமே ரெண்டு தான். அது ஒரு பாட்டு வேற பாடுவார்ல, I love you டூவா, அது விஜேஎஸ் அவர் பாட்டே எடுத்து I love you டூவா. இங்க டாஸ்க்ல மட்டும் பாருங்க, அந்த பிரைட்டாவே இருக்க மாட்டேங்குதுங்க அந்த மூஞ்சி. வீக்கெண்ட்லயும் பிரைட்டா இருக்க மாட்டேங்குது, டாஸ்க்லயும் பிரைட்டா இருக்க மாட்டேங்குது. பேச சொன்னா சொங்கி மாதிரி இருக்கிறது. எப்ப PARVATHY இந்த AURORA கூட உட்கார்ற அப்படியே அப்ப மட்டும் பல்ப் எரியுது ஃபேஸ்ல. ஏன்னா அதுதான் ஒரு டாஸ்க்கு, மற்றதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த கேங் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இது அப்படியே கண்டினியூ ஆகணும், எக்ஸ்போஸ் ஆகணும். ஆனால் அதுக்கப்புறமா வந்து போட்டு பொழப்பாரு. இந்த பக்கம் அடித்தா அந்த பக்கம் ஸ்கோர் ஏறுமே அப்படின்னா ஏறட்டும். இவ்வளோ நாள் அவங்கள அடிச்சு தானே இவங்க ஸ்கோர் வாங்கிட்டு இருந்தாங்க, அந்த பக்கம் அவங்க சிரிக்கட்டும். அப்படி சிரிக்கும் போது அவங்களையும் எக்ஸ்போஸ் பண்ண, அவங்க தப்பு பண்ணியிருந்தா அவங்களையும் எக்ஸ்போஸ் பண்ணட்டும் அப்படின்னு தான் அன்பு கேங்க சொல்கிறேன், கனியக்காவை சொல்கிறேன், அவங்களையும் எக்ஸ்போஸ் பண்ணட்டும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது, எந்த பக்கம் அடி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஒரு புது கான்செப்ட்னு வேற சொல்லியிருக்காருல்ல பிக் பாஸ், யோசிங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன கான்செப்ட் யோசிக்கிறாங்க, என்ன கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு எபிசோட் சம்பந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளவுதான். நீங்க ஏதாவது சொல்ல நினைச்சா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.